அதிகாலை ஜெபத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். கண்ணீரை காண்கிறார், கதறலை கேட்கிறார், வேதனை அறிகிறார், விடுதலை தருகிறார், இன்று விடுதலை தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்போம். ஹல்லேலூயா. இந்த நாளில் ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்து அற்புதம் செய்து சந்தோஷப்படுத்துங்கப்பான்னு சொல்லி ஹல்லேலூயா நம்ம ஆண்டவர்ட்ட கேட்போமா? என் கண்ணீரை துடைங்க ஏசப்பா. நான் வடிக்கிற கண்ணீர் யாருக்கு தெரியும்? எவ்வளவோ பிரச்சனை, எனக்கு வந்த பாடு யாருக்குமே வரக்கூடாது, எனக்கு வந்த வியாதி யாருக்குமே வரக்கூடாது, எனக்கு வந்த இந்த பாடுகள், இந்த பிரச்சனைகள், இந்த கண்ணீர் யாருக்குமே வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். அல்ல, இயேசு அற்புதம் செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். இந்த நாளில் கர்த்தர் உங்கள் கண்ணீரை துடைப்பார், உங்கள் அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா. வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் 17, சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீருள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். கண்ணீரை துடைக்க யாரும் வரமாட்டாங்க பாருங்க. துடைக்கிற மாதிரி விசாரிக்கிற மாதிரி பேசலாம், அல்ல துடைக்கிற மாதிரி ஆறுதலாய் பேசலாம். ஆனால் இங்கே கேட்டு பாருங்க, அங்கே போய் சொல்லி சிரிக்கிற உலகம் இது, குறை சொல்கிற உலகம் இது, அவமானப்படுத்துகிற உலகம் இது. ஆனால் வசனம் சொல்லுது, அல்லேலூயா, கர்த்தர் அவர் நம்மளை மேய்க்க போகிறாராம். ஜீவ தண்ணீர், அல்லேலூயா, ஊற்றுகள் அண்டைக்கு வறண்டு போன வாழ்க்கையில் அவர் ஜீவ தண்ணீர் ஊற்றுகள் அண்டைக்கு நடத்த போகிறார். கண்ணீரெல்லாம் துடைக்க போகிறார். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க வசனம். இந்த கர்த்தர் கண்ணீரை துடைப்பா. வடிக்கிற கண்ணீர் யாருக்கு தெரியாமல் இருக்கலாம். நாலு சுவரில் உட்காந்து நான் கண்ணீர் வடிக்கிறேன், என் கண்ணீருக்கு பதிலே கிடையாதா? யாருக்கு தெரியும் சொல்லி தேவனுக்கு தெரியும். நீ வடிக்கிற கண்ணீர் தேவனுக்கு தெரியும். வெளிப்படுத்தல் 21 வசனம் 4 வசனத்தில் அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார்.
தேவன் துடைப்பார் உங்க கண்ணீரை. இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அழுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குறேன் என்றார். அல்லேலூயா. இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். அல்லேலூயா. கண்ணீரை துடைக்க இயேசு உண்டு. கண்ணீரை வடிக்க வைக்கிறதுக்கு மனிதர்கள் உண்டு. ஆனால் கண்ணீரை துடைக்க இயேசு உண்டு. யாரோ பேசுகிற வார்த்தைகள் நிமித்தம் நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். யாரோ உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு உதவி செய்யாமல் இருந்ததுனால நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். யாரோ உங்கள் குடும்பங்கள், உங்கள் பிள்ளைகள் அவமானமாய் பேசுகிற நிமித்தம் அழுது கொண்டு இருக்கலாம். மேலும் மேலும் பிரச்சனைகள், பாடுகள், துன்பம், துயரம் எனக்கு தாங்க முடியல அழுது கொண்டு இருக்கலாம். தேவன் சொல்கிறார், நான் உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன். அல்லேலூயா. மார்த்தாள் மரியாள் பாருங்க, அம்மா அப்பா இருந்தவரை எழுதப்படலை. தேவனோடு சஞ்சரித்தாங்க. தேவன் அவங்களோடு கூட பாருங்க, வரும்போதெல்லாம் அவங்க வீட்டுக்கு போவாராம். ஆனால் ஒரே ஒரு சகோதரன் பாருங்க, சகோதரன் மரித்து போயிட்டான். இயேசு உடனே வரல, இறந்து 4 நாள் கழித்த வந்தார். அல்லேலூயா. வந்து உயிரோட எழுப்பு. இன்றைக்கு காலதாமதம் ஆகுதேன்னு சொல்லி கண்ணீர் வடித்து கொடுக்கிற தேவ பிள்ளையே, சபல தார கத்தூரி கரபா, இத்தனை நாட்கள் அழுது கொண்டு இருக்கிறேன், கர்த்தர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கலையே, கண்ணீரை பார்க்கலைன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கலாம். அன்னைக்கு மார்த்தாள் மரியாள் பாருங்க, இறந்து உடனே வரல, 4 நாள் கழிச்சு வந்தார் பாருங்க. ஆனால் அவங்க முறுமுறுக்கலை. தேவன் வந்தார் சொல்லி ஓடி போய் அல்லேலூயா அழுதாங்க. தேவன் குரலை கொடுத்தா. இன்னைக்கு கால தாமதம் ஆகிறது, என்னுடைய காரியங்கள் செய்யறதுக்கு யாரும் இல்லை, கண்ணீர் வடிக்கிறேன், எனக்கு தெய்வம் இல்லையா என்று சொல்லி அழுது கொண்டு இருக்கலாம், புலம்பிக் கொண்டு இருக்கலாம். தேவன் கண்ணீரை துடைத்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஆமென். கண்ணீரை அவர் துடைப்பார், அதிசயம் செய்வார். அல்லேலூயா. இது எழுப்புதலின் நேரம். யார் யார் பாருங்க அவருடைய சமூகத்தில் அழுது அழுது செபிக்காங்களோ, ஆமேன், பாஸ்டிங் போட்டு செபிக்காங்களோ, தேவன் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுப்பார், கண்ணீர் துடைப்பார். அல்லேலூயா. கண்ணீரை துடைக்க முடியாது, அற்புதங்களை செய்ய முடியாது. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? வல்லமை இறங்கட்டியா? அக்கினி இறங்கட்டு ஏசப்பா. வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கட்டும், இறங்கட்டு, இறங்கட்டு, இறங்கட்டு. கண்ணீரை துடைங்கப்பா, கண்ணீரை துடைங்கப்பா, கண்ணீரை துடைங்கப்பா. ஆட்டுக்குட்டியானவரே, நல்லா நீங்கள் இடத்துல மேய்ங்கப்பா, புல்லுள்ள இடங்களில் மேய்ங்க, அமர்தலை நடத்துங்கப்பா, சத்துரு மத்தியில் பந்தி வைங்கப்பா. அல்ல மரண பள்ளத்தாக்கில் அழுது கொடுக்க பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா இறங்குங்க, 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 இறங்குங்க.
இறங்குங்க, இறங்கு. என்னாலும் கண்ணீரா, என்னாலும் வேதனையா அழுது கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு ஒரு இரக்கத்தை பாராட்டுங்க ஏசப்பா, ஒரு இரக்கத்தை பாராட்டுங்க. ரீபாக்கார சந்தல தீக்கா தூர் ரிவிக்கரவா, சந்தல தீக்கா தூர் ரிவிக்கரவா. வல்லமை வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி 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 இறங்கட்டும். வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். கண்ணீரை தொடங்க, கண்ணீரை தொடங்க. அதிசயம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க. நாலு சோறில் உட்காந்து வடிக்கிற கண்ணீர் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் சுவாமி. அற்புதங்களை செய்யுங்க, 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 செய்யுங்க. வாடகை கொடுக்க முடியல, பீஸ் கட்ட பணம் இல்லையே. ஓ, என் கணவன் இப்படி இருக்காரு, என் பிள்ளைகள் இப்படி இருக்கிறாங்களே, என் வீடு இப்படி இருக்கு, அழுது கொண்டு பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. அதிசயம் நடக்கட்டும். வறுமை எரியட்டும், தரித்திரம் எரியட்டும். ஐயோ வறுமை கடன் தாங்க முடியலையே ஏசப்பா, அழுகுறாங்க. இறக்கம் பாராட்டுங்க அப்பா. கண்ணீரை தொடங்க, வழி திறந்து குட்டுங்க ஏசப்பா. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் இன்னைக்கு தகப்பனே. ஆமாம், யாருப்பா கண்ணீரை துடைப்பா? நீங்கள் தான் கண்ணீரை துடைக்க முடியும். ஒரு அதிசயம் நடக்கட்டும், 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 நடக்கட்டும். அதிசயம் நடக்கட்டும். கண்ணீரை துடைங்க ஆட்டுக்குட்டியானவரே, கண்ணீரை துடைங்க. மரண போராட்டம் எரியட்டும். ஆமே, விபத்தை உண்டாக்குற ஆவி எரியட்டும். எல்லாம் இருள் வெளியேறி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடக்கட்டும், நடக்கட்டும். ஆட்டு குட்டியானவரை ஜீவ தண்ணீரடி நடத்துங்கப்பா, நடத்துங்க, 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 நடங்க. ரீவா கார ஷாபா லாத்தா ராக்கா தூ ரீக்கரவா. எல்லாம் மந்திர தந்திரம் எரியட்டும். பொல்லாத பொறாமை நாபி எரியட்டும், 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 எரியட்டும். வியாதி எல்லாம் எரியட்டும், எரியட்டும், எரியட்டும். அம்மே, மந்திரவாதத்தில் அந்த வியாதி, மந்திரவாதத்தில் அந்த கடன் எல்லாம் எரியட்டும், எரியட்டும். அக்கினி, அக்கினி ஊத்துங்க, அக்கினி ஊத்துங்க, அக்கினி ஊத்துங்க. எரியட்டும், எரியட்டும், எரியட்டும். துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். இப்படி துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா. உங்கள் கையில் ஒப்பு கொடுக்குறையா, வழி நடத்தும். இந்த நாள் முழுவதும் அப்பா ஏந்தி சுமந்து தப்புவீங்க. அல்லேலூயா. பெரிய காரியங்களை செய்து சந்தோஷப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.